அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நகைக்கடன் தள்ளுபடி தமிழக அரசின் ரகசிய அறிவிப்பு, அதிகாரிகளுக்கு படர்ந்த முக்கிய உத்தரவு. தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் கூட்டுறவு வங்கிகளின் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து விவாதம் தற்போது அரசியல் வட்டாரத்திலும் பொதுமக்களிடையும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதன்படி மாநிலம் முழுவதும் உள்ள கூட்டுறவு வங்கியில் நிலுவையில் உள்ள நகை கடன்களின் பட்டியலை துல்லியமாக தயார் செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வாரியாக எவ்வளவு கடன் நிலுவையில் உள்ளது, எத்தனை பயனாளிகள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள் என்பது குறித்த விரிவான தரவுகளை சேகரிக்கும் பணிகள் ரகசியமாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. எனவே நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியாகலாம் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்தபடியாக சிகரெட் பிடிப்பவர்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. சிகரெட் பிடிப்பவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று முழுவதும் பல்வேறு இடங்கள் சிகரெட் மீதான விலை பட்டியல் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டன. சிகரெட் மற்றும் புகையிலை மீதான விலை மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். மக்களே உஷாராக இருங்கள். வேலூர், நீலகிரி உட்பட ஆறு மாவட்டங்களில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை பனிமூட்டம் நிலவ உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, நீலகிரி, திண்டுக்கல் உட்பட ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் ஐந்தாம் தேதி வரை மிதமான பனிமூட்டம் காணப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மக்களே உஷாராக இருங்கள். பிப்ரவரி மாதம் எல்லாமே மாறப்போகிறது. ஆன்லைனில் பணம் அனுப்ப போறீங்களா? பல்வேறு வங்கியில் இதன் கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதற்கான ஜிஎஸ்டியும் கூடுதலாக வசூலிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எஸ்பிஐ வங்கியில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேல் பணம் அனுப்பினால் அவர்களுக்கு அபராத தொகை மற்றும் ஜிஎஸ்டி பணம் வசூல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ஐசிஐசிஐ பேங்க் மற்றும் H D F C bank, P M D, Punjab National Bank போன்ற பல்வேறு வங்கிகளுக்கு இந்த கட்டணம் பொருந்தும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக எஸ்ஐ தேர்வு முடிவுகள் ஏன் திரும்ப பெறப்பட்டது? தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவு. எஸ்ஐ தேர்வு முடிவுகளை திரும்ப பெறுவதற்கு பெற்றதற்கான காரணம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு ஒன்று தற்போது பிறப்பிக்கப்பட்டனர். தென்காசி சேர்ந்த குருசாமி ஆனந்த் ஆகியோர் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில். தங்கம் விலை இனி என்ன நடக்கும்? சீக்ரெட்டை உடைத்த கோல்டு குரு சாந்தகுமார் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தங்கம் சற்றே குறைந்த நிலையில் அடுத்த இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு தங்கத்தின் மீதான வரி மற்றும் அதற்கான விலை குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் கட்டாயம் இரண்டு லட்சத்தை நெருங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் ஆத்தோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.